அனைவருக்கும் வணக்கம். இப்போ நேற்று முத நாளும் ஒரே பரபரப்பாக இங்கே வந்து என்ன இருக்குன்னா, எப்படியாவது சீமான கெட்ட பேரை ஏற்படுத்தி அவரை வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து அந்நியப்படுத்திடணும் அப்படின்ற அந்த ஒரு நோக்கத்தில் பல ஊடகங்கள்னா உண்மையான ஊடகங்கள் கிடையாது, பதிவு பெற்ற ஊடகங்கள் கிடையாது, இந்த யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில யூடியூபர்ஸ் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பல ஊடகங்கள் அவங்களுக்கு துணையாக நின்றுக்கிட்டு இருக்குது. அது எதுக்காக நிற்கிது அப்படிங்கிறத உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இதில் ஒரு படி மேலே என்னால் வந்து உறுதியாக சொல்ல முடியும், ஊடகங்கள் நடத்துறது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு சவாலாக இருக்குது. ஆனால் இந்த யூடியூபர்ஸ்லாம் சில பேர் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து நடத்துறது ரொம்ப சுலபமாக இருக்குது. என்னன்னா அவங்களுக்கு வந்து இதுதான் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று எடுத்து வச்சு பேசிட்டு அப்படி போயிடணும். இப்போ நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதிவு பெற்று இங்கே இந்திய அரசுல பதிவு பெற்று அதை ஒரு இதழ் வச்சு நடத்தி நாங்கள் வந்து ஊடகம் வச்சு நடத்தணும்னா எங்களுக்கு வந்து விளம்பரங்கள்லாம் வேணும். ஆனால் அந்த விளம்பரங்கள்லாம் இன்னைக்கு வந்து அதிகமாக வர்றது கிடையாது. இது போல ஒரு சூழல்ல வந்து இவர்களோட, அதாவது இந்த ஊடகவியலாளர்களோட அந்த வறுமையை சரியா வந்து பயன்படுத்தி தான் திராவிட கட்சிகள், இந்த பண முதலாளிகள் ஒரு பல வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் கூட பல இடங்கள்ல கேட்பேன், என்னங்க இது என்கிட்ட கேட்போம், என்ன தலைவா இப்படி அடிச்சிட்டீங்க இப்படி அடிச்சிட்டீங்கன்னா அவங்க எப்படி தலைவா உங்களுக்கு வந்து வருவாங்க, எதுவும் செய்வாங்க அப்படின்னு. இதை வந்து நான் இதை செய்யணும், நான் இதை செய்யணும்னு விரும்பி வந்து நேசிச்சு இந்த துறைக்கு வந்தேன். எனக்கு வந்து ஷார்ட் கற்றுக்கிட்டுலாம் நான் வரல. நான் எவன்ட்டையும் அடிமையா இருந்து அந்த அடிமையில இருந்துக்கிட்டு அவங்கள்ட்ட சம்பளம் வாங்கி அந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு அது வந்து எப்படி இவங்களுக்கு வந்து பூஸ்டப் பண்ணி வந்து பண்ணணும், ஒரு விளம்பரம் போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு சல்லித்தனமான ஒரு வேலையெல்லாம் நான் கற்றுக்கிட்டு நான் வரல. நான் எப்படி வரேன்னா அண்ணன் சீமான் மாதிரி தான் ஒரு ஆக்சிடென்ட். நம்ம சொல்கிறோம், ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஃப்ரீலான்சராக இருக்கிறோம், பல ஊடகங்களுக்கு நம்ம செய்தி கொடுக்குறோம். அவன் அதை வந்து நம்ம பேரை போடல, சரி நம்ம பேரை போடலனாலும் பரவாயில்ல, செய்தி நினைச்சும் போடுறானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அவன் செய்தியே மாற்றி மாற்றி போடுறான். நம்ம ஒன்று சொன்னோம்னா அவங்க ஒன்று போடுறாங்க. அதை வந்து என்னண்ணே அப்படின்னு கேட்டு என்ன சார்னு கேட்டோம்னா அவன் ஒன்று சொல்றாங்க, இல்லைங்க எடிட்டர் இப்போ போட்டாங்க, அடுத்தது பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பலதை போடுறாங்க. அது போல இன்னைக்கு வந்து பல விஷயங்கள் ஓடும் போது நம்ம வந்து என்ன செய்யறோம், இல்லை இங்க வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு ஊடகங்கள் இருக்கு. அப்ப நம்ம கட்சிக்கு, அதாவது நம்மளோட நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஊடகம் வந்து பொது ஊடகமா ஒரு ஊடகம் இருக்கணும். அந்த ஊடகம் வந்து எல்லாரோட செய்தியும் வந்து சரியா செய்தார்களா, அவங்க சரியா செய்திருக்கிறாங்க அப்படின்னு எடுத்து போடணும். இது தவறா இருக்கா, ஏன் இது தவறா இருக்குன்னு சுட்டி காட்டணும். அதாவது தட்டி கொடுக்கும் சுட்டி காட்டும் சரியான ஊடகத்தோட அந்த ஒரு பணியை 19(1) அது சொல்லுது. அந்த சட்ட பிரிவின்படி நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்து வாங்கிக்கிட்டு உள்வாங்கிக்கிட்டு நம்ம வந்து அந்த செய்தியை வந்து நம்ம செய்யறோம். ஆனா பல ஊடகங்கள் அப்படி செய்தா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி செய்யலை.
பல பேர் வந்து அந்த என்ன சொல்றது, பெய்டு பணத்தை வாங்கிட்டு செய்கிற அந்த ஒரு பேக்கேஜ் சிஸ்டம்லாம் இது இருக்கு. அது போல வேலைகள் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது போல உள்ளவங்க தான் என்ன செய்யறாங்க, அண்ணன் சீமான் அவர்களை எப்ப சிதைக்கணும், அவரோட பேரை சிதைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை கூட ரஜினிகாந்த் படத்துல வந்து சொல்லுவாங்க. அந்த வசனம் வந்து எல்லாருக்கும் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இப்போ என் வயசு ஒருத்தோட உள்ளவங்க தான் வந்து பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து சொல்லுவாரு, எவனோ ஒருத்தன் சொன்னானா தன் தாய் மலடின்னு, அது போல என்னை கெட்டவன்னு சொல்றது அப்படின்னு சொல்லி அவரு ஒரு அந்த ஸ்டைலில் சொல்லுவார், தர்மத்தின் தலைவன் அப்படிங்கிற ஒரு படத்துல. அதை தான் இன்னைக்கு நான் சொல்றேன், அண்ணன் சீமானை நீங்க வீழ்த்தணும்னு நினைக்கிறது எப்படின்னு பார்த்தா, தன்னோட குடும்பத்தை, தன் பிள்ளைகளோட எதிர்காலத்தை, இந்த மண்ணோட வளத்தை, இயற்கையின் வளத்தை, இந்த நாட்டுக்கு நடக்க போற ஒரு நலத்தை நீங்க வந்து கெடுக்கிறாப்புலதான் அர்த்தம். நீங்க விரும்புறீங்களோ விரும்பலையோ, அண்ணன் சீமான் வாயிலிருந்து வர வார்த்தைகள் பல நூறு புத்தகங்கள்ல இருந்து படிச்சு அந்த புத்தகங்களை எடுத்து கொண்டு போய் நம்மளால செயல்படுத்த முடியுமா முடியாதான்னு தெரியாம நின்றுட்டு இருக்கிற அந்த ஒரு வார்த்தைகளை அண்ணன் வந்து பேசி, அது ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர் கூட இந்த அளவு வந்து பேச முடியாது. நம்ம பல பேராசிரியர்களை பாக்குறோம்ல, அந்த பேராசிரியர்கள் கூட பேச முடியாது. உண்மையா அர்ப்பணிப்பு உள்ள இந்த மாணவர்களை எப்படியா நம்ம வந்து சரி பண்ணி கொண்டாடணும், எதிர்காலத்தை வந்து நம்ம வந்து நல்லபடியா கொண்டாடணும்னு சொல்லிட்டு இருக்கிற சில பேராசிரியர்கள் இருப்பாங்கல்ல, அது போல உள்ள ஒரு பேராசிரியரா, சம்பளம் வாங்காத பேராசிரியரா, தமிழினத்துக்கு கிடைத்த ஒரு தலைவரா, தலைவனின் தம்பியா மிக சிறப்பா வந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதுக்கு முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இயற்கைனா யாரும் வந்து பெருசாலாம் எடுத்து பேசி இதுக்கு முன்னாடி உள்ள எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் பேசுனது இல்லைங்க. அதுல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு அமைப்பு வச்சிருந்தாங்க, அவ்வளவுதான். ஆனா அதை வந்து எஜுகேட் பண்ணி கொண்டு போய் வந்து வெளியில கொண்டு போய் சேர்த்தது, பனைமர திட்டங்கள் இது போலலாம் கொண்டு போய் இதுக்குன்னு சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒண்ணு அமைச்சது, இது போல வந்து பல வேலைகளை வந்து இளைஞர்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில, இளம் பெண்கள் மத்தியில, ஏன் அந்த பள்ளி கல்லூரி படிக்கிற அந்த இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தது அண்ணன் சீமான் தான். ஏன்னா அவர்கள் கிட்ட எல்லாம் இந்த இது போல ஒரு செயல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு சுலபம் கிடையாது. ஏன்னா நம்மளும் அந்த இடத்துல தான் இருந்தோம். அப்போ வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு ரசிக மனப்பான்மையும், அந்த இடத்துல வந்து ஒரு பொழுதுபோக்கு அந்த ஒரு இதுல வந்து அவங்க வந்து போற அந்த ஒரு பிள்ளைகள்கிட்டையும் இன்னைக்கு வந்து நாடு, நம்ம மண்ணு, நம்ம இனம், நம்ம மொழி அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தது அண்ணன் சீமான் தான். இன்னைக்கு அதோட நிப்பாட்டினாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னைக்கு நாங்க வந்து கட்சி தொடங்கணும்னா 2009ல கொடி இறங்குது புலிக்கொடி. 2010 மே 18 இங்கிருந்து தமிழ்நாட்டுல புலிக்கொடி ஏறுது நாம் தமிழர் கட்சின்னு. அந்த புலிக்கொடி ஏறினதுக்கு அப்புறம் அந்த உலகம் முழுவதும் அந்த புலிக்கொடி பறந்தப்ப தமிழர்கள் எவ்வளவு ஒரு மானத்தோடும் வீரத்தோடும் இருந்தார்களோ அதே போல இப்ப திருப்பி வந்து எழ ஆரம்பிச்சிட்டான். இதை வந்து பல பேருக்கு வந்து பிடிக்கல. அதனால என்ன செய்யறான், ராமசாமி ஐயாவை கூப்பிட்டு வந்துடுறானுங்க. திடீர்னு திடீர்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல சீமான் பேசுறதெல்லாம் பொய்யுங்க அப்படிங்கிறான். நீங்க சொல்லுங்க, அண்ணன் சீமான் பேசுறது பொய்யா?
அண்ணன் சீமான் தான் வந்து தூய்மை பணியாளர்கள், அதாவது 283வது வாக்குறுதி 2021 திமுக கொடுத்த வாக்குறுதி இல்லை, அதுல கொடுத்த வாக்குறுதியில அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த 283வது வாக்குறுதியில தூய்மை பணியாளர்களின் பிள்ளைகளுக்கு மேற்கொண்டு வந்து நாங்க வந்து அரசு பணி தாரோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இருக்கா இல்லையான்னு எடுத்து பாருங்க. அப்படி இல்லைன்னா எங்கள்கிட்ட கேளுங்க, நாங்க தாரோம். எந்த வாக்குறுதி வேணும்னு கேளுங்க, நான் தாரேன். ஏன்னா நாங்கள் வந்து உண்மையான ஊடகவியலாளருங்கிறதுனால இதெல்லாம் சேமிச்சு வச்சு இந்த savukku shankar மாதிரி அப்படி அடிச்சு விட்டு போயிட மாட்டேன். இந்த வாரம் அடுத்தது அதுக்கு வாரம். அப்போ இது போல இருக்கிற பல அந்த வாக்குறுதிகள் இருக்குங்க. அதில் வந்து நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் அவங்க சொன்னது, எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் ஒய்ஃபை வசதியை வந்து நாங்கள் வந்து ஏற்படுத்தி தருவோம். மடிக்கணினிக்கு பதிலாக நாங்கள் வந்து டேப் நாங்கள் வந்து தருவோம். அதே போல் வந்து வயது வந்த பெண்களுக்கு அந்த நாப்கின் வந்து அந்த ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து எல்லா பள்ளிக்கூடங்களையும் நாங்கள் வந்து ஏற்படுத்தி தருவோம். இதெல்லாம் சொன்னாங்களா இல்லையா? நீட் ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? ஆனால் அதை எதையுமே செய்யலை. சரி, அப்போ அதை மட்டுமா செய்யலை, நம்ம இந்த ஆட்டோ வாங்குறவங்களுக்குலாம் இந்த கடனில் ஆட்டோ வாங்குறவங்களுக்கு ஒரு 10,000 ரூபா வந்து நாங்கள் வந்து பணம் கொடுத்துருவோம் நாங்கள். சரி, இபியில் மாதம் மாதம் வந்து நாங்கள் கணக்கு எடுத்துருவோம். அப்படி கணக்கெடுக்கிறது மூலியமா இங்கே வந்து உங்களுக்கு அந்த குடும்பத்தில் இந்த இபி பணம் நீங்கள் கட்டுறது வந்து உங்களுக்கு அந்த சுமை வந்து குறையும் அப்படிலாம் சொன்னாங்களா இல்லையா? செய்யலையே. அப்போ அதெல்லாம் நீங்கள் வந்து எதுவுமே கேட்கவே இல்லையே. அப்போ என்ன ஒரு நோக்கமா இருக்குன்னா, அங்கதான் அது பேர் தான் உருட்டு. எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டுங்க. இப்போ வந்து இப்போ என்ன தாயுமானவர்னு ஒரு திட்டம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த தாயுமான திட்டம் எடுத்து நீங்க வந்து எடுத்து பேசுங்க, யாராவது என்கிட்ட வாங்க உட்காந்து பேசுவோம். தாயுமானவர் திட்டம் என்ன திட்டம்? நேரா ரேஷன் கடையில இருக்கிற அந்த பொருட்களை வயது முதிர்ந்தவர்களை வீட்டுல கொண்டு போய் கொடுக்குற அந்த திட்டம் நல்ல திட்டம். நான்லாம் பாராட்டுறேன், வாழ்த்துறேன், வரவேற்கிறேன். ஆனா அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு ஆட்கள் போட்டீங்களா? போட்டிருக்காங்களா? இதுல பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது சொல்லுங்க. திமுகல இருந்து பாத்தீங்கன்னா கூட சொல்லுங்க. நான் இன்னைக்கு மேற்கொண்டு போய் நான் வந்து ரேஷன் கடையில போய் ஜாமான் வாங்கினேன். நான் பாக்குறேன், ஒரே ஒருத்தவர் தான் இருக்கிறாரு. சில கடைகள்ல இருந்து பில்லு போட ஒருத்தவங்க, அளந்து போட ஒருத்தவங்க, இவ்வளவுதான் இருப்பாங்க. சில கடையில வந்து எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு கடையில வந்து 3 பேர் இருப்பாங்க, பாக்கி ஆட்கள் கிடையாது. அப்படி இருக்க ஒரு சூழல்ல ஒரே ஒருத்தவர் தான் இருக்கிறாருன்னா அவர் என்னைக்கு கொண்டு போய் எதை எடுத்து கொண்டு போய் எங்க போய் சேர்ப்பாரு? அது சரியா போய் சேர்ந்துருமா? வந்தாலே ரேஷன் கடையில எந்த அளவுக்கு ஜாமான் கொடுப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், இல்லை எனக்கும் தெரியும். எனக்கெல்லாம் சரியா கொடுத்துருவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு பேர் வைக்கிறாங்களே தவிர, ஆத்தா பேர் வச்சு ஆத்தா, சோறு வச்சு ஆத்தா அப்படின்ற ஒரு கதையா இது. ஒரு ஒரு திட்டத்தையுமே நீங்க எடுத்து பாருங்களேன். உங்களுடன் ஸ்டாலின், எனக்கு தெரிஞ்சு நான்லாம் வந்து வாழ்த்துற திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரைமரி ஹெல்த் சென்டர்லாம் இருக்கும் இல்லையா, ஆரம்ப சுகாதார நிலையம், அது போல வந்து ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற சுகாதார நிலையத்தை நான் வந்து வாழ்த்துவேன். அதை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து மேம்படுத்தி கொண்டாடணும், அங்கே உள்ள அந்த பகுதி மக்களுக்கு வந்து அது பயன்படுது, அதை வந்து பயன்படுத்தணும். வெறும் திட்டங்களை மட்டும் போட்டால் ஆட்கள் பற்றாக்குறை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நானும் வந்து வரவேற்பேன்.
அது போல இருக்கிற அந்த மருத்துவமனையில இருக்கிற அந்த மருத்துவர்களை கூப்பிட்டுக்கிட்டு நேராக போய் ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சிக்க வேண்டியது. கல்யாண மண்டபத்துல பிடிச்சி உட்கார வச்சுக்கிட்டு உங்களுடன் ஸ்டாலின், இத்தனை நாள் யாரோட இருந்தீங்கன்னா தெரியாது. அப்ப இது போல பல விஷயங்கள் நீங்க வந்து படிப்படிப்படியா எடுத்துட்டே வரலாம். ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மிகப்பெரிய ஒரு உருட்டா இருக்கும். அதுல பலது செய்யாததா இருக்கும், பலது பேர் நிறையா இருக்கும். திட்டங்கள் வந்து நீங்க நோட்ல எடுத்து பார்த்தீங்கன்னா திட்டங்கள் நிறையா இருக்கும். ஆனா நாட்டுல திட்டுற மாதிரி தான் இருக்குமே தவிர திட்டங்களா இருக்காது, செயல்பாடுகள் சரியா இருக்காது. பல ஊர்களில் நம்ம பாக்குறோமா இல்லையா, பல இடங்கள்ல பாக்குறோமா இல்லையா, பல அலுவலகங்கள்ல பாக்குறோமா இல்லையா, இது என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிம்பாங்க இல்லையா, இந்த அமைப்பை வந்து சிதைச்சிட்டு போயிடும். இப்போ இங்க ஒரு அலுவலகம் இருக்கு அப்படின்னா சர்வசாம வந்து அந்த ஊழல் செய்யறதுக்கு எல்லா வகையிலையும் வந்து மிகப்பெரிய ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கான வேலை தான் இது. இப்போ வந்து அங்கேருந்து ஒரு குட்டியான வச்சிருந்தேன், நான் கொண்டு போய் அங்கே போய் சேர்க்கறதுக்காக நான் இங்கே போனேன், இதுக்காக நான் இங்கே வந்தேன் சொல்லலாம். இப்போ வந்து ஒரு அலுவலகத்துல இருக்கிறாங்கன்னா சட்டம் சொல்லுது, அரசாணை சொல்லுது, அந்த டேக் அது இது அவங்களோட ஐடி கார்டை வந்து போட்டுக்கணும், பேட்ச் வந்து குத்திக்கணும், காவல்துறை அதிகாரி மாதிரி இருக்கணுங்குது. எத்தனை அலுவலகத்துல இருக்கிறாங்க? போங்க, போய் தாசில்தார் அலுவலகத்துல பாருங்க, அங்க போய் ஏன் நீங்க வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே பாருங்க, எத்தனை பேர் வந்து போட்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் வந்து அவங்களோட பேர் என்ன தெரியுது, அவங்க பதவி என்ன தெரியுதுன்னு பாருங்க. இது போல பல பிரச்சனைகள் வந்து ஏற்கனவே இருக்கும்போது இந்த 50-60 ஆண்டுகள் இவங்க ஆண்டதும் மக்கள் நம்மளோட மக்கள் வந்து மாண்டதும் இங்க வந்து இருக்கும்போது இவங்க திருப்பி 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 வந்து தவறே தான் பண்றாங்க. நேத்து முன்னால ஒரு திட்டம் வந்து தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நேற்று தான் நினைக்கிறேன் அந்த திட்டங்கள் அனுப்பியிருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தனியார் மயம் தான். உடல் பாடி செக்அப் பண்ணிக்கலாமா, குறைந்த கட்டணமா, யாரா எடுக்கிறாங்கன்னு பார்த்தா தனியார் எடுக்கிறாங்க. அப்ப தனியார் வந்து எடுக்கிறாங்கன்னா தனியார்கிட்ட தானே நீங்க வந்து கொடுத்துடணும். இப்போ வந்து பல மருத்துவமனைகள் இருக்குது, நம்ம பேர் சொல்லணும்னா கூட நம்ம வந்து அப்புறமா சொல்றேன். அந்த மருத்துவமனைகள் இருக்கிறாங்கல்ல, அந்த மருத்துவமனைகள்ல தான் இந்த வேலையை செய்யறானே, அப்புறம் அந்த வேலையை நீ செய்யறேன்னா கமிஷன். அந்த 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 இடத்துல வந்து சாலை போட்டிருக்க மாட்டாங்க, அதாவது ரோடு போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா ரோடு போட்டால் கமிஷன் கம்மி. ஆனா என்ன செய்வாங்க, கட்டடம் கட்டடமா கட்டுவாங்க. கட்டி அந்த கட்டடத்துக்கு ஒரு பேர் வைப்பாங்க, ஒருத்தரை கூப்பிடுவாங்க, திறந்து வைப்பாங்க. ரொம்ப பிழையா போயிட்டு இருக்குது. இதை எல்லாத்தையும் மாத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இதை மாத்தணுங்கிறோட அப்படியே புரட்டி போகணுங்கிற அண்ணன் சீமான் அவர்கள். கல்வியும் மருத்துவமும் இங்க வந்து வியாபாரமா இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் வந்து இலவசமா இருக்கணும், அதுவும் தரமானதா சமமானதா இருக்கணும். எனக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணுன்னு இருக்கக்கூடாது. மண் வளம் காக்கணும், மலை வளம் காக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் பேசும்போது இவங்களுக்கு என்ன ஆயிடுது, ஆஹா காட்டு வளம் காக்கணும்னு இங்க போகும்போது காட்டுலதான் நமக்கு வந்து பலதை எடுத்துட்டோம்னா இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா என்னடா செய்யறது, மலை வளம் காக்கணும்ன்றான், அப்புறம் அப்புறம் மலையை எடுத்து நம்ம வந்து விற்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்களே நம்ம தெரியல தலைவா. என்ன செய்யறாங்க, அண்ணன் சீமானை வந்து எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப இதுக்கு வந்து யார் யாரெல்லாம் துணையா இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை உள்ள எவனும் இதுக்கு துணை போக மாட்டான்.
அவனுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சீமான் பேச சரி. இன்னைக்கு வந்து பல பேர் வந்துட்டானே. இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள்லாம் பாருங்க, நான் சொல்றேன், 2026 திமுக வந்து அந்த மண்ணடி மண்ணோட மண்ணோட மண்ணா போறதுக்கு காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள் சாபமா இருக்க போது தூய்மை பணியாளர்களோட அந்த ஒரு ஒற்றுமை வந்து சேரும் பாருங்க. சென்னையில முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் மதுரையில நீலகிரியில ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மதுரையில நேற்று ராத்திரி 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 கைது பண்ணிட்டு போறாங்க. திருப்பி இன்னைக்கு போராட்டம் அந்த மக்கள் வந்து பண்றாங்க. அவங்க பேசும்போது சொல்றாங்க, அங்க நாங்க ஒன்றும் பிச்சை கேட்கல, எங்களோட உரிமையை கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி. இதே ஐயா தான் முன்னாடி போய் ஐயா நம்மளோட மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் சொன்னாங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாம் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் செய்யலை. ஆனா அதெல்லாம் உருட்டுன்னு சொல்லாத இந்த savukku shankar போல பல பேரு அண்ணன் சீமான் வந்து நடந்த கூட்டத்துல, அந்த கூட்டம்ங்கிறது என்ன, இந்த ஆட்டம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு போற கூட்டம் அல்ல. அந்த கூட்டம்ங்கிறத கொள்கை கூட்டம். இங்கே திமுக செய்த அந்த ஒரு வரலாற்று பிழையை எடுத்தாங்க பேசுகிறார். இன்னைக்கு வந்த பிரச்சனையே என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோனேரி கோன் அந்த இதுக்கு கோட்டை மீட்பு இருக்கு பாருங்க. அந்த மீட்பு அந்த போராட்டம் வந்து என்ன அந்த இடத்துல வந்து என்ன இவங்களுக்கு பிரச்சனையா போயிடுச்சுன்னா வேற எதுவும் கிடையாது. திமுக இப்படிதான் வந்து எல்லா இடங்கள்லையும் எல்லா நேரங்கள்லையும் பல நேரங்கள்ல வந்து நம்மளோட உரிமையை தாரை வார்த்துடுச்சு, காக்காம விட்டுடுச்சு, ரொம்ப அவங்க அடுத்தவங்க வந்து களவாண்டிட்டு போகும்போது நின்றுடுச்சு. அதே போலதான் இன்னைக்கு வந்து இந்த கோட்டையையும் அந்த மராத்திய மன்னர்கள், அந்த மராத்தியர்கள் அவங்களோட அந்த வம்சாவளியினர் அவங்க வந்து பெருமை பீற்றிக் கொள்வதற்கும் அதுக்கு வந்து ஒரு காரணமா நின்னதுக்கு காரணமா பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததோட மட்டும் இல்லாம நம்மளோட முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசணும்னு இவங்க ஆஹா என்னடா இது, நம்ம இதை வந்து இது இப்போ இதை சொன்னோம்னா அடுத்த வந்து நம்ம கச்சத்தீவை வந்து எடுத்து சொல்லுவாங்க போல இருக்கு, இது போல வந்து பல விஷயங்கள் வந்து எடுத்து சொல்லுவாங்க போல இருக்கு, 2009 நம்ம செஞ்சதையும் திருப்பி பேச ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சாங்களே நம்ம தெரியல. ஊடகவியலாளர் அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்து முன்னு நின்றுக்கிட்டு ஒரு முக்கியமான ஒரு தொலைக்காட்சியில இருந்து அந்த பையன் என்ன கத்த ஆரம்பிச்சிருக்கான். ஒரு நல்ல ஊடகவியலாளர் என்னன்னா எதிராளி அதிகமாக பேச வைக்கணும், நம்ம பேச்சை குறைக்கணும். வாங்க என்கிட்டலாம் வந்து பேட்டியில வந்து உட்காந்து பாருங்க, அவங்க என்ன சொன்னாலும் கேட்பேன். ஏன்னா வந்திருக்க விருந்தாளிகள் அவங்க வந்து பேசுறத அதுல இருந்து பாயிண்ட் எடுத்தா நம்ம வந்து கேட்கணுமா தவிர அதை விட்டுட்டு வந்து நமக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால போட்டு நமக்கு ஒரு 4 புத்தகத்தை படிச்சுட்டு வந்து அதெல்லாம் எடுத்து அடிச்சுட்டு இருக்கக்கூடாது. அவர்கள் சொன்னாங்கன்னா அதை வந்து இது இப்போ நீங்க இப்படி சொல்றீங்க, அது வந்து இப்படி கூட சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது வந்து அறம். அதுதான் வந்து ஊடகத்தின் அறம். அப்படிதான் செய்யணும். அதனாலதான் ஜனநாயகத்தின் 4வது தூணுங்கிறான் பத்திரிகை. எந்த இதுல வந்து பிரச்சனைனாலும் யாரும் பேச முடியாது. ஆனா இது எல்லாத்துலயும் பிரச்சனைன்னு வச்சுங்க, ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு ஒரு பிரச்சனை, அவங்கவுங்க அடுத்தடுத்த படிநிலையில இருக்கிறது பேசுது. இது மூணுக்குமே பிரச்சனை. இதை வந்து யாரா எடுத்து பேசலாம்னு பார்த்தா ஊடகத்துறை தான் எடுத்து பேசலாம். அது யாருக்கு தெரியும்னா உண்மையிலேயே ஊடகவியலாளராக இருக்கிறாங்கல்ல, இப்ப நம்மள மாதிரிலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் தெரியும். அது என்னமோ சாபக்கேடான்னு மட்டும் இல்லை, நம்மள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வருமானம் நகி.
ஆனா என்னன்னா இனமானம் அதிகம். அப்ப இதுல நம்ம என்ன தெரியணும்னா, அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்தணும்னு அவன் வரான்ல, பல பேர் நிக்கிறாங்கல்ல. அப்பதான் நமக்கெல்லாம் என்ன தோணுதுன்னா, உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாம அங்க வந்து சவுக்கு சங்கர்லாம் வந்து பேசும்போது இதை வந்து பல பேர் வந்து பாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இவர் தவறான ஒரு வேலையை வந்து செய்துட்டு இருக்கிறாரு, கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு அங்க. இதுதான் வந்து முன்னாடி வந்து பாட்டிகள்லாம் செய்துட்டு இருப்பாங்க. அதுங்க கூட வந்து அந்த புறம் பேசுறது அப்படிம்பாங்க. இன்னைக்கு யூடியூப்லாம் வச்சுக்கிட்டு பல பேர் புரணி பேசிக்கிட்டு புறம் பேசிக்கிட்டு தான் உட்காந்துருக்கிறாங்களே தவிர, இங்க வந்து பொழுதுபோக்குறதுக்கு பல வேலைகள் இங்க பாக்குறாங்களே தவிர இதை வந்து பழுது நீக்கிறதுக்கு உண்டான வேலையை யாரும் பார்க்கலங்கிறதுக்காக தான் அரசியல் மாநாடு மாநாடு செய்தி குழுமம் அந்த வேலையை திறம்பட செய்துட்டு இருக்கு. இன்னுமே செய்யும். நம்ம தம்பிகள் பதறாம இருங்க, அதே சமயம் செதறாம இருங்க. இன்னைக்கு பல பேரும் வந்து சீமானை உற்று நோக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவன் வந்து ஏதோ ஒரு நெகட்டிவ் கொண்டு போய் சேர்க்கணும்னு கொண்டு போறான். ஆனா அது கூட நமக்கு வந்து பாசிட்டிவா வந்துருது. ஏன்னா சீமான் மட்டும்தான் இங்க வந்து இங்க மாடு மேய்க்கிறதுக்கு இடம் இல்லைன்னு எவங்க பேசியிருக்கான். அதுக்கு முன்னாடி பனைமரம் வந்து ஓட்டு போட போகுதா? பனைமரம் வந்து நமக்கு ஓட்டுக்காக இல்லை, இந்த நாட்டுக்கு தேவை பனைமரம். அதுக்காக அண்ணன் சீமான் பேசினாரு, மாட்டுக்கு பேசினாரு, இங்க அடுத்த வந்து காற்றுக்கு பேசுறாரு, இங்க மேய்ச்சல் நிலங்களுக்கு பேசுறாரு, விவசாயத்துக்கு பேசுறாரு. பேசுறதுக்குனாச்சும் வந்து அவருக்கு துணையா நிக்கணும் நீங்கெல்லாம். அதுக்காக நாச்சும் 2026 இங்க வந்து மக்கள் மன்றத்துல பேசுனதை சட்டமன்றத்துல பேசுறதுக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்துங்க. உறுதியா இதை பார்த்துருக்க தம்பிகளை வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. உறுதியா நம்ம வந்து வெல்வோம். பதறாம இருங்க, அதே சமயம் செதறாம இருங்க. எந்த காரணத்தை கொண்டும் பதறிடாதீங்க. உறுதியா நம்ம தான் வெல்வோம், சத்தியம் வெல்லும். இதுல வந்து பல சலசலப்புகள் இருக்கும். இங்க குழப்பினாதான், இவங்க குட்டையை குழப்பினாதான் நம்ம யாருங்கிறதே வெளியில தெரியும். சும்மா சீமானை விட்டுக்கிட்டே இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, 2010க்கு அப்புறம் ஐயா கலைஞர் அவர்கள் விட்டுட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய சீமான் கிடையாது. இதேதான் இன்னைக்கு வந்து என்னையே வந்து ஒரு இடத்துல நல்லாவே வச்சுட்டு இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, செய்தி நான் கொடுக்குற செய்தியை சரியா ஓரளவுக்கு நான் சரியா போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு அரசியல் மாநாடுன்றது ஒண்ணு கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த கட்சிகள் எல்லாம் சரியான கட்சிகளா இருந்துட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி இங்க தேவைப்பட்டிருக்காது. இங்க எல்லாரும் சரியா பேசிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நானும் நம்ம தம்பி இடும்பவனம் கார்த்தி போல ஆட்கள்லாம் இந்த சேனல் ஆரம்பிச்சு பேசணுன்ற அவசியம் இருந்திருக்காது. நான் என்னதான் ஊடகவியலாளராக இருந்தாலும் நான் அந்த ஒரு எழுத்துப்பூர்வமான பணிகளை மட்டும் செய்துட்டு இருப்பேன். காட்சி ஊடகத்துக்கு வந்திருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனா என்னன்னா இன்னைக்கு கால கட்டாயம் ஒரு பரிணாம வளர்ச்சிக்கு நம்ம யாரை எப்படி கொண்டு போய் நம்ம சேர்க்கணுமோ அது போல சேர்க்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு படிப்பதோட பார்க்கறது அதிகமாயிடுச்சுங்கிறதுனால நம்ம இருக்கிறோம். உறுதியா நம்ம வந்து வெல்றோம். மக்கள் நம்ம பக்கம் நிக்கிறாங்க. சீமான் வெல்றது உறுதி. நன்றி, வணக்கம்.